இந்த உதார் விட்டு அடி வாங்குறதுல இவங்க தான் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா இந்த மூணாம் இடத்துல ராகு இருக்கார் பார்த்தீங்கன்னா, எதையுமே பிரம்மாண்டமாக பேசுறது. உங்கள் வீட்டு எங்கள் வீட்டு கணக்குல உங்க அக்கா மக்கா கணக்கு தான், சரிங்களா?
நிறைய மனைவிக்கு ஒரு ஆசை இருக்குது, நம்ம செய்கிற தொழிலில் நம்ம கணவர் நமக்கு ஒரு கொடையாக வருவாரா அப்படின்னு. அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஆனால்
பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது என்ன இருக்குன்னா, ஆசை இருக்கு அரசனாக அப்படின்னு நினச்சி ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பிரியும் போது தான் தெரியும் அம்சம் இருந்திருக்கு கழுத மேய்க்கன்னு.
இயலாமை தன்மையில் பயங்கர படபட படபடன்னு பொறிஞ்சு தள்ளிடுவாங்க. யாரும் வா- வாயை கொடுத்து வம்ப விலைக்கு வாங்கிக்காதீங்க.
அதனோட எதிர்பாலினர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கருத்து வேறுபாடு, நீங்கள் ஒன்று சொல்கிறது அவங்க ஒன்று சொல்கிறது, உங்கள் கருத்து மற்றவருக்கு புரியாத மாதிரியும் பிடிக்காத மாதிரியும் இருக்க போகுது.
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைங்க, நான் உங்களை லவ் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லி போட்டு ஒருத்தர்கிட்ட சொல்லாமல் ஊரில் இருக்கிற எல்லா பொண்ணுகிட்டையும் சொல்லுவாங்க. இதில் கொடுமை என்னன்னா, கல்யாணம் ஆகாத ஒரு பாட்டிக்கிட்டையும் இவங்க போய் நீங்கள் பியூட்டி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அதான் ரொம்ப கொடூரமாக இருக்கும்.
பார்ட்னர்ஷிப் அப்படின்னால ஏழாம் இடம் ரொம்ப முக்கியங்க. அப்போ ஆல்ரெடி ஏழாம் அதிபதியான சனிக்கு ஆறாம் அதிபதி இவர் தான் எட்டில் இருக்கார். கருத்து வேறுபாடு நிறைய வருது. நான் பெரியவனா நீ பெரியவனா, அதுக்கு காரணம் இவங்க ராசியில் இருக்கிற கேது.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து இந்த எபிசோட் எப்படி பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் நிறைய இன்ஃப்ளூயன்சஸை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? ஸோ அவங்கள மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் யாரெல்லாம் இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த செக்மெண்ட்ல கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த சிறப்பு நிகழ்ச்சியில பங்கேற்க வந்திருக்கும் பிரபல ஜோதிடர்களை முதல்ல வரவேற்றலாம். ஜோதிட கலாநிதி ஆஸ்ட்ரோ கார்த்திக் பாபு அவர்கள், நல்ல நேரம் நாகராஜ் அவர்கள், ஜெனட்டிக் அஸ்ட்ராலஜர் ஸ்ரீ சுபம் விஜய் அவர்கள், சிவவாக்கு ஜோதிடர் கிருஷ்ணவேணி அவர்கள். கார்த்திக் பாபு சார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாட்டர்மெலன் ஸ்டார் மாதிரி யார் சோஷியல் மீடியால அடி வாங்க போறாங்க?
ஓ இவரா, ஐயோ நடிப்பு அரக்கனாச்சே இவர். ஸோ அவரோட ராசியே தான் ஃபஸ்ட்டு அடி, தனுசு ராசி. இவர் அடிக்கடி சொல்லுவார், ஈவன் நேரில் போய் மீட் பண்ண போவோம் சொல்கிறார், சார் நான் தனுசு ராசி சார், பூரோட நட்சத்திரம் சார், நான் பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் எம்ஜிஆர் மாதிரிலாம் நல்லா நடிக்கிறேன் சார், அவங்கள விட நல்லாவே நடிப்பேன் சார் அப்படிலாம் பயங்கரமாக பேசுவாங்க. இந்த உதார் விட்டு அடி வாங்குறதுல இவங்க தான் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா இந்த மூணாம் இடத்துல ராகு இருக்கார் பார்த்தீங்கன்னா, எதையுமே பிரம்மாண்டமாக பேசுறது. உங்கள் வீட்டு எங்கள் வீட்டு கணக்கில் உங்கள் அக்கா மக்கா கணக்கு தான், தெரியுங்களா? பேசணும்னு வச்சோங்களேன் அப்படியே வாய்க்கிலேயே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி அநியாயத்துக்கு பேசி அடி வாங்குவார். ஸோ அதனால் தனுசு ராசிக்காரங்க சும்மா ஏதோ பேசுறதுன்ட்டு பேசாமல் மேட்ருக்கு வாடா அப்படின்னு கவுண்டர் பண்ணி சொல்லுவார் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி கரெக்டான விஷயத்துக்கு வந்துட்டு டக்குன்னு முடிச்சிருங்க, இல்லாட்டி தேவையில்லாமல் அடி வாங்குவீங்க. ஸோ தனுசு ராசி மக்களே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க. இது டாக்டர் திவாகர் என்கிற நடிப்பு அரக்கனுக்கும் பொருந்தும். பிக் பாஸ்லாம் சேர்ந்தால் மட்டும் போதாது, மண்டக்குள்ள மூளையும் வளரணும், சரிங்களா? அடுத்த ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி.
கும்பராசி வந்து பார்த்தீங்கன்னா பேச மாட்டாங்க நார்மலாகவே. பட் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் வந்துட்டு பொய் பேசுகிறது அப்படிங்கிறது வந்துட்டு இவங்களுக்கு ஒரு அழகான கலையாக வரும். என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசியில் வந்து சனி பகவான் அப்படிங்கிறது மூலத்திரிகோண ஆட்சி அப்படிங்கிறது வருவாங்க. ஆல்ரெடி இவங்க ரெண்டாம் இடத்துலையும் சனி பகவான் போய் வாக்குஸ்தானத்தில் போய் உட்காந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்க பேசுகிற பொய்யாலேயே வந்துட்டு சோசியல் மீடியாவில் அநியாயத்துக்கு அடி வாங்குவாங்க. இந்த சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைங்க, நான் இன்னும் முரட்டு சிங்கிளாகவே இருக்கேங்க, நான் உங்களை லவ் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லி போட்டு ஒருத்தர்கிட்ட சொல்லாமல் ஊரில் இருக்கிற எல்லா பொண்ணுக்கிட்டையும் சொல்லுவாங்க. இதில் கொடுமை என்னென்னா, கல்யாணம் ஆகாத ஒரு பாட்டிக்கிட்டையும் இவங்க போய் நீங்கள் பியூட்டி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அதான் ரொம்ப கொடூரமாக இருக்கும். கடைசியில் அந்த பாட்டி கையாலே வந்துட்டு பயங்கரமாக அடி பின்னு பின்னு பின்னிடுவாங்க. ஸோ அதுவும் எங்கே நடக்கும்னா சோசியல் மீடியாலே சண்டை நடக்கும். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் போய் நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலாம் சேட்டிங் பண்ணுறதுலாம் வேணாம், சரிங்களா? சம்மத்தியாக விடுக்கும். அவங்க வீட்டுக்காரர் மிலிட்ரிலேருந்து துப்பாக்கி வச்சு சுடுவார் அங்கேருந்து, கவனம். அடுத்த ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி. இந்த மீன ராசியை வந்துட்டு சோசியல் மீடியாவில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த ராசிக்கு நாலு குடையவர் ஏழு குடையவர் தான் புதன். புதன் தான் சோசியல் மீடியாக்குரிய முக்கியமான காரணகர்த்தா. இந்த புதன் வந்துட்டு இப்போ இவங்க ஜென்ம சனி நடக்கிற காலகட்டமாக இருக்கிறனால இவங்க வந்துட்டு சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க போய் அதுவே வந்துட்டு ஏன் நாங்கள் சாப்பிட மாட்டோமா, நீ கேட்டால் தான் சாப்பிடுவியா அப்படின்னு எதிர்த்தரப்பில் அநியாயத்துக்கு கேள்வி கேட்குறவன்ட்ட மாட்டிக்கிட்டு செம்மையாக போட்டு பழக்க போகிறாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் சாட் பண்ணுறீங்கன்னா ஒழுங்காக சாட் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் சாப்பிட்டீங்களா பிடிச்சிங்களான்னு அந்நிய நம்பி மாதிரிலாம் கேட்கக்கூடாது. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி. இந்த சிம்மராசிக்கு சோசியல் மீடியாவில் வந்துட்டு எப்படி பேசுறதுன்னே தெரியாது. அப்படியே பேசினாலும் ஃப்ளர்ட்டிங் பண்ணுற மாதிரியே பேசுவாங்க. அதுலேயும் இந்த ஜென்ஸ் கிட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவராக வந்து வசனம் பண்ணுவாங்க. ஹாய் டியூட் how you அப்படிங்கிற மாதிரிலாம் ஸ்டைலாக பேசுவாங்க. பேசிட்டு கடைசியில் அவங்களே மொக்க வாங்குற பார்ட்டியாக இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ராசிக்குள்ளே கேது இருக்கார். நீங்கள் ஸ்டைலாக ஷார்ட்டாக பேசுன்னு சொல்லி போட்டு கொரியன் பாய் சீரீஸில் சண்டை போடுற மாதிரி போய் நுடிஞ்சிடும், பார்த்துக்கோங்க, கவனம்.
நல்ல நேரம் நாகராஜ் சார், உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிறிஷ் அண்ட் ஐஸ் மாதிரி யார் கப்பல்ஸாக வளருவாங்க?
அதாவது எல்லா கணவனுக்கும் ஒரு கவலை இருக்குது, நம்ம செய்கிற தொழிலில் நம்ம மனைவி நமக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அது நிறைய பேருக்கு வாய்க்கிறது இல்லை. நிறைய மனைவிக்கு ஒரு ஆசை இருக்குது, நம்ம செய்கிற தொழிலில் நம்ம கணவர் நமக்கு ஒரு கொடையாக வருவாரா அப்படின்னு. அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஆனால் சில ராசிகளுக்கு அது இயற்கையாகவே அமையுது. நெஞ்சில் என்னை நாளும் வைத்து கொஞ்சம் வண்ணத்தோகை உண்டு அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து உண்மைதான். ஆனால் கட்டத்தில் இடம் இருந்தால் தான் அதெல்லாம் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாருக்கெல்லாம் அந்த கட்டம் வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல துலாம். துலாமுக்கு ஏழாம் இடம் செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், சார் நான் ஆண் துலாம் சார், நான் பெண் துலாம் சார், மொத்தத்தில் துலாமாக இருந்தால் கண்டிப்பாக கணவராக இருந்தால் மனைவியோட சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இவர் வந்து துணிக்கடை வச்சுருந்தா அவங்க வியாபாரம் பார்த்தா இவர் அடிக்குவார், இவர் வேலை செஞ்சால் அவர் உதவி செய்வார். துலாமுக்கு நல்ல சப்போர்ட். இவங்க ஒரு உணவு கடை வச்சுருந்தாங்கன்னா கல்லால் அந்த அம்மா உட்கார வச்சு இவர் வேலை பார்ப்பார். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் இல்லை, பெரிய பெரிய விஷயங்களில் கூட ஒற்றுமையாக குடும்பத்தை நடத்தி தன்னுடைய குழந்தைகளை நல்லா படிக்க வச்சு பேர் புகழோட வாழக்கூடிய ராசிகளில் முதன்மையாக வர்றது துலாம். அடுத்தது பாருங்க, மிதுனம்னு ஒரு ராசி. மிதுனம் வந்து எப்படிப்பட்ட ராசி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே மிதுனம்னா என்னன்னா இரட்டை சக்தின்னு பேர், ஜெமினின்னு பேர் வச்சுருக்கான் பாருங்க. ஜெமினி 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 அப்படின்னா என்னென்னா ரெண்டு சக்தி ஈக்குவலான்ட்டு. நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேன்? ஐம்பதாயிரம். நீ எவ்வளோ சம்பாதிக்க? ஐம்பதாயிரம். நீ எவ்வளோ கொண்டு வந்த? நான் இவ்வளோ கொண்டு வந்தேன். நானும் ஐடி, நீயும் ஐடி, நீயும் காசு கொண்டு வா, நானும் காசு கொண்டு வரேன், ரெண்டு பேரும் சம்பாதிப்போம், ரெண்டு பேரும் பெரிய வீடு கட்டுவோம். இந்த ஒற்றுமை உணர்வு இரட்டை சக்திக்குரிய ராசி மிதுனம். இந்த மிதுனத்தில் கணவன் மனைவிகள், கணவராக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒரு குடும்பத்தை ஹாப்பியாக, சிரிப்பு அப்படின்னு ஒரு வார்த்தைக்கு அதிகாரம் புதன். அந்த மகிழ்ச்சியாக குடும்பத்தை நடத்தி பொருளாதாரத்தை சிறப்பாக வச்சு குடும்பத்தை, நிறைய பேர் சொல்லுவாங்க நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகங்கிறான். அந்த பல்கலைக்கழகமாக மாற்றக்கூடிய ராசிக்கு மிதுன ராசிக்கு உண்டு. அடுத்தது ரிஷபராசி. காலபுருஷ குடும்ப ராசின்னு பேர். குடும்பம்னா என்னங்க? ரிஷபம் நல்லா இருக்கும். அந்த ரிஷபம் என்று சொல்லக்கூடிய இந்த ராசிக்கு அற்புதமாக இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் சொல்கிறது சரிதானுங்க, ஆனாலும் பாருங்க இதுலங்க அப்படின்னு முத சொன்னதை சரிதானுங்கன்னு சொல்லி பேசுகிற ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு அப்படி ஒரு பழக்கம் இருக்குங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிற மாதிரியே பண்ணிக்கலாமுங்க, ஆனாலும் பாருங்க திங்கக்கிழமை முகூர்த்தம் வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. சொல்லும் போதே பாருங்க அவங்க சொன்னது இதெல்லாம் வேணாமுங்க அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் சொல்கிறது சரிதானுங்க, திங்கக்கிழமை நல்லா இருக்குன்னு பெரியவங்க சொன்னாங்க. இந்த சாமர்த்திய பேச்சுக்களால் குடும்பத்தில் பிரச்சனை வராது. நம்ம எல்லாரும் சேர்ந்து உங்கள் அம்மா வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு, இல்லைங்க குழந்தைங்களுக்கு பரீட்சை இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி போகலான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு அந்த விவரமாக நாசுக்காக குடும்பத்தை பேசி நாக்கால் பிரச்சனை வராமல் குடும்பத்தை பாதுகாப்பாக கொண்டு போகக்கூடிய ராசி இந்த வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரிஷபத்துக்கு நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள்.
சுபம் விஜய் சார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Tech Boss மாதிரி எந்த ராசிக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் பிரிஞ்சிடுவாங்க?
அதாவது மேடம் கேட்டிருக்காங்க, Tech Boss மாதிரி யாரெல்லாம் பிஸ்னஸில் பிரிவாங்கன்னு. பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது என்ன இருக்குன்னா, ஆசை இருக்குது அரசனாக அப்படின்னு நினச்சி ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பிரியும் போது தான் தெரியும் அம்சம் இருந்திருக்கு கழுதை மேய்க்கன்னு. அப்போ அரசன் நினச்சி போய் கழுதையாக மாறின கதை தான் இப்போ நடக்க போகுது இந்த பிஸ்னஸில். அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி. ஏன் அப்படி இந்த கடகராசிக்கு வருதுன்னா, ரெண்டாம் இடத்துல கேது, எட்டில் ராகு. அப்போ உங்கள் பார் உங்களோட எதிர்பாலினர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கருத்து வேறுபாடு, நீங்கள் ஒன்று சொல்கிறது அவங்க ஒன்று சொல்கிறது, உங்கள் கருத்து மற்றவருக்கு புரியாத மாதிரியும் பிடிக்காத மாதிரியும் இருக்க போகுது. ரெண்டாம் இடம் தாங்க பணத்தை சொல்லும். இந்த பணம் சம்மந்தப்பட்டதில் ரொம்ப கணக்கு வழக்குகள் பார்க்குற மாதிரி இப்போ இருக்கிறனால பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பை கொஞ்சம் பிரியற மாதிரி இருப்பாங்க. ஏழாம் அதிபதி பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதில் இருக்கார், அவரே எட்டாம் அதிபதி வேறு. அப்போ அந்த ஏழு எட்டு ஒம்பது கனெக்ஷன் வரும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இந்த கடகராசி ஒரே ஒரு சூட்சமம் சொல்கிறேன் பாருங்கள்.
ஆண் பெண் ரெண்டு பேர் சேர்ந்து இந்த கடகராசி இப்போ பார்ட்னர்ஷிப் தவறான விளைவை கொடுத்துரும். அப்போ பார்ட்னர்ஷிப் போன வருஷம்லாம் போடும்போது நான் போடலை. ஒரு ஆண் ஒரு பெண்ணு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு கடகராசி வரும்போது வேண்டாம், இல்லீகல் லிங்க்கு கொண்டு வந்துரும்னு சொல்லி தவிர்த்துருக்கேன். அந்த மாதிரி இருக்கிறவங்க கவனமாக இருக்க வேண்டிய ராசி இது. அடுத்து சிம்ம ராசி. இந்த ராசிக்கு பார்ட்னர்ஷிப் அப்படின்னால ஏழாம் இடம் ரொம்ப முக்கியங்க. அப்போ ஆல்ரெடி ஏழாம் அதிபதியான சனிக்கு ஆறாம் அதிபதி இவர் தான் எட்டில் இருக்கார். கருத்து வேறுபாடு நிறைய வருது. நான் பெரியவனா நீ பெரியவனா, அதுக்கு காரணம் இவங்க ராசியில் இருக்கிற கேது ரொம்ப குழப்பத்தை கொடுத்துருவார். மன நெருக்கடியால் தவறான முடிவுகள் எடுத்துரும், அவசர விளைவை கொடுத்துரும். சனியன் மூணாம் பார்வை பத்தில் இருக்கிறனால என்ன பண்ணிடும், ரொம்ப கஞ்சத்தனம் பார்க்குற மாதிரி பார்க்கும், திடீர் இதாக இருக்கும், அவசர முடிவெடுக்கும். ஆக மொத்தம் ரிலேஷன்ஷிப் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் தனித்தனியாக இருப்பது நல்லது. கூட்டாக சேர்ந்து வாங்கினது எல்லாம் கூட்டாக சேர்ந்து சமைச்ச மாதிரி கூட்டாஞ்சோறு மாதிரி வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் தனித்திருப்பது சிறப்பாக இருக்கும். அப்படி இருந்தால் பரிகாரம் பண்ணி நிவர்த்தி பண்ணிக்கணும். இந்த காலகட்டத்தில் கூட்டு பிஸ்னஸில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசி இது. அடுத்து இந்த மகர ராசி. பேச்சால் நான் கெட்டேன் நீ கெட்டேங்கிற மாதிரி ரெண்டாம் இடத்துல ராகு என்னன்னா நிறைய பணம் வருவாயை கொடுக்கும், நிறைய புகழை கொடுக்கும், பே பணம் புகழ் பேச்செல்லாம் கொடுக்கும். ஆனால் எட்டில் கேது இருக்கிறத மறந்துடுவாங்க. மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்த மாதிரி எட்டில் இருக்கிறத மறந்து ஏதோ ஒன்று வில்லங்க வந்து நிற்கும். பொதுவாக இவங்க வண்டியில் பார்க்கிங் ஃபைன் விழுந்திருக்கும், இருந்தால் கேளு கமெண்ட் பண்ணுங்கள், செக் பண்ணி பாருங்களேன். மேக்ஸிமம் பார்க்கிங் ஃபைன் வந்துடும். ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கிறது சட்ட சிக்கல்னு அர்த்தம். நீங்கள் நல்லதே சொன்னாலும் உங்களை தவறாக சித்தரிக்க காத்திருக்காங்க. இந்த பிஸ்னஸில் ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணும்போது என்ன நடக்கும்னா, உங்களை மட்டும் புகழ்வாங்க, ஆனால் உங்கள் பார்ட்னருக்கு பிடிக்காது. உங்கள் பார்ட்னருக்கு அது பிடிக்காதனால என்ன பண்ணுவார், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பில்டப் ஆகும். சாமி நானே பிரிஞ்சிட்றேன் சாமி அப்படிங்கிற மாதிரி பிரியக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏனென்றால் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் சுக்கிரன். அந்த ஈகோ கிளாஷஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் ஆகும், கவனமாக இருக்க வேண்டியது. அடுத்து இந்த கும்பராசி. கும்பராசியில் பார்த்திங்கன்னா ராகு பகவான் நிறைய சிந்தனை, ஏழாம் இடத்துல டிஃபால்ட்டாக கேது, ரெண்டில் சனி இருக்குது வேறு. அப்போ பணம் சம்மந்தப்பட்டது கஞ்சத்தனம் பார்க்குறதா இருக்கும், முடிவுகள் அவசரப்பட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும், திடீர் கோபம் திடீர் பொறுமை, இது ரெண்டுமே இந்த ராசிக்கு தப்பாக இருக்குது. அப்போ இந்த ராசிக்காரங்க ஒன்றே ஒன்று, துர்க்கை வழிபாடு, ராகு அம்சம் இல்லையா, துர்க்கை வழிபாடு பண்ணி உங்கள் இதை குறைக்கணும். ஏழாம் இடத்தில் இருக்கிற கேதுவுக்கு திருமணம் நடக்கின்ற, ஏழாம் இடம் கல்யாணம், திருமணம் நடக்கின்ற விநாயகர் கோயில் எங்கே இருக்குன்னு பிடிச்சி, இப்போ கோவை வட்டார பகுதியில் பார்த்தீங்கன்னா ஈச்சனாரி கோயில் இருக்குது, இல்லை ம பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர், இந்த மாதிரி ஒரு ஸ்தலத்துக்கு போயிட்டு நிவர்த்தி பண்ணால் மட்டும்தான் இருக்கும். இல்லைன்னா தனித்து பிஸ்னஸ் பண்ணுறது சிறப்பு.
கிருஷ்ணவேணி மேடம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் இவங்கள மாதிரி வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுருவாங்க?
வாய்க்கு வந்ததெல்லாம் கதை விடுறது, நிறைய விஷயங்கள் நகைச்சுவை உணர்வோட நிறைய விஷயங்கள் ஜாலியாக பேசக்கூடியவங்க, பாட்டு பாடி எடுத்துக்காட்டாக சொல்லக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசியில் மிதுனம் தாங்க.
ஏன்னா சிரித்து சிரித்து பேசுவாங்க. ரொம்ப வந்து அவங்களுக்கு அடுத்த விஷயம் பேசுறதுக்குள்ளார ஒரு கிரியேட்டிவ், அந்த அளவுக்கு வந்து நிறைய விஷயங்கள் ஞாபக சக்தியோட நகைச்சுவை உணர்வோடு வரக்கூடியவங்க. ஏன்னா நிறைய பாட்டு கேட்பாங்க. இது மாதிரி இருக்கும்போது அவங்க என்னென்னா பேசும் பொழுது வாய்க்கு வந்ததை எப்படி சமாளிச்சிருவாங்க. யார் எந்த இடத்துல பேசினாலும் ஒரு நகைச்சுவையை சொல்லி ஒரு ஜோக் அடித்து அப்படியே அந்த ட்ரெண்டை மாற்றி பேசக்கூடிய அமைப்பு. இவங்க மேலே ஏதாவது ஒரு பழி போடுறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த பழியை கூட வந்து விளையாட்டாவோ அல்லது வேறு விதமாக வந்து கொண்டு போயிட்டு இதுக்கு பதில் சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து வாக்கு வல்லமையும் உண்டு இவங்களுக்கு, வந்து எதையும் சமாளிக்கக்கூடிய குணமும் உண்டு, நகைச்சுவை உணர்வு உண்டு. அதனால் இந்த ஆண்டு வந்து இவங்க எந்த விஷயத்துலையும் வந்து சமாளித்து வந்துடுவீங்க. அடுத்தது சிம்மம்ங்க. மிதுனமே வந்து எப்படி வந்து புதனுடைய ஆதிக்கமோ அதே போல் இவங்களுக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கக்கூடியது வந்து கன்னி வருதுங்க. இருந்தாலும் இவங்களுக்கு கொஞ்சம் வேகம், படபடப்பு, கோபம், யார் பழி சொல் சொன்னாலும் அதுக்கு வந்து இவங்க பொறுத்துக்கவே மாட்டாங்க. டக்குன்னு எடுத்து நான் இப்படிலாம் இல்லையே, நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு ஒரு நாலு வார்த்தைக்கு நாற்பது வார்த்தையில் லெக்சர் கொடுக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா சிம்மம் தான். அதுவும் இப்போ வந்து கேது வேற இருக்கிறனால பல மண்டை குடைச்சலுங்க. அடுத்த விஷயம் வந்து சனி பகவானோட தாக்கம். அப்போ தன்னுடைய விஷயம் இயலாமை தன்மையில் பயங்கர படபட படபடன்னு பொறிஞ்சு தள்ளிடுவாங்க. யாரும் வா வாயை கொடுத்து வம்ப விலைக்கு வாங்கிக்காதீங்க. தனுஷு இவங்க எப்படின்னா கழுவற மீனில் நழுவற மீனுன்னு மீனத்துக்கு மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கும் சாதுர்த்தியம் அதிகம். எதையுமே வந்து வழிகாட்டி மாதிரி சொல்லுவாங்க. தன்னகத்தே தன்னை நிறைய விஷயங்கள் அப்படியே மறைச்சி வச்சுக்குவாங்க. அதை சொல்லக்கூடிய விஷயம் வந்து அந்த அந்த சப்ஜெக்டுக்கானது இருக்கவே இருக்காது. அது மாதிரி இவங்க பேசக்கூடியவங்க. இந்த வருஷம் எப்படின்னா நிறைய விஷயத்த வந்து சாதிக்கிறதுக்காக பல பொய் கூட அல்லது ஒரு கட்டுக்கதையெல்லாம் வந்து விட்டு அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் அப்படின்னு நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இவங்க நிறைய விஷயங்கள் செய்வாங்க. அதனால் நீங்கள் வந்து நிதான போக்கோடு நடந்துக்கிறது நல்லது. ராமருடைய பட்டாபிஷேகம் வச்சுக்கோங்க. இதனால் குடும்பத்தில் பிரச்சனை வரும், குடும்பத்தில் ஒரு பிரிவினை கூட வரலாம். வம்பு வழக்கை வந்து வீட்டுக்கு தேடி கொண்டு வந்துடாதீங்க. மீனம் ஜென்மத்தில் வந்து சனி பகவான் இருக்கிறனால மட்டும் கிடையாது, ரெண்டாம் இடமே மேசம். எதுவுமே பேசவே மாட்டாங்க, பேசா மடந்தை அப்படிங்களாம், இந்த ஊமைக்கொட்டான் அப்படிம்பாங்களா, அது மாதிரிலாம் கூட ஒரு சிலர் மீனம் இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுடைய பேச்சில் இனிமே வந்து ஒரு படபடப்பு, டென்ஷன் இருக்கும். ஏன்னா எதையோ ஒன்று இழந்த மாதிரி இருப்பாங்க. டக்குன்னு வந்து அப்படியே படார்னு கோவம் வந்து வார்த்தைகளை சொல்ல முடியாத அளவுக்கு குடும்பத்தில் இவன் என் பையனா இப்படி பேசுனா, என் பொண்ணா இப்படி பேசுனா, அந்த அளவுக்கு வந்து உள்ளார வச்சிருக்கிறதெல்லாம் குமுறி கொட்டக்கூடிய அளவுக்கு இந்த வருஷம் வேகம் படபடப்பு இருக்கும். குரு பார்க்கறனால நிதான போக்கோடு நீங்கள் நடந்துக்கணும். பணத்தை பற்றி கவலைப்படாதீங்க. உடல் ஆரோக்கியத்தை பற்றி க வந்து கொஞ்சம் கேரை எடுத்துக்கணும். குடும்பத்தோட பாசத்தோட பழகுனீங்கன்னா இந்த வருஷம் நீங்கள் எந்த வம்புலையுமே மாட்டாமல் நல்லபடியாக இருக்கும்.
ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் கூட கம்பேர் பண்ணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எந்தெந்த ராசிக்காரங்க இவங்க மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் சுவாரஸ்யமாக நிறைய விஷயங்கள் வந்து வரப்போகுது. ஸோ அதெல்லாம் பார்க்க நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.